அதாவது இந்த அரசு வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்களோட பாட்டனோட பேர் தான் இந்த அரசு போக்குவரத்து கழகம் இயங்கிட்டு இருந்துச்சு.
அங்க பாருங்க.
பல்லவன், சேரர், சோழர், பாண்டியர், எங்க ஐயா ஜீவா, தீரன் என்ற பெயர்ல தான் இயங்கிட்டு இருந்துச்சு. அதை மெதுவா என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசா மாத்துனாங்க. இப்ப தமிழ்நாடு அரசை வெறும் அரசு போக்குவரத்து கழகமா மாத்திருக்காங்க. அப்ப நீ எவ்வளவு நுட்பமா இந்த திராவிட அரசு வேலை செய்யுது சிந்திச்சு பார்க்கணும். நம்ம என்ன பண்றாங்கன்னு. முதல்ல நம்ம முன்னோர்களை எடுத்தாங்க, இப்ப நம்ம தமிழ்நாடுன்ற பெயரை நீக்கிறாங்க. இப்ப வெறும் அரசு போக்குவரத்து கழகம். அடுத்து நீ என்ன பேர் இப்ப திராவிட அரசு போக்குவரத்து கழகம்னு வைப்பியா? நாங்க எதுவும் கேட்க மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இது வெறும் ஆரம்பம். அதாவது புள்ளியை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க இதை திருத்தலைன்னா இது மிகப்பெரிய போராட்டமா தமிழ்நாடு முழுக்க வெடிக்கும். இதை வந்து நாங்க வன்மையா கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி எங்களோட எதிர்ப்பை பதிவு பண்றோம். இந்த ஆளும் திராவிட அரசு இந்த திராவிட எண்ணத்தை கைவிட்டு இது தமிழரோட நாடு, தமிழரோட நிலம்ங்கிறத மனசுல வச்சுதான் செயல்படணும். இந்த செயலை இதோட நிறுத்திக்கிங்க, இதுக்கு மேல வேணாம் எங்கள்கிட்ட. ஆரம்பத்துல எப்படி இருந்ததோ அதை தமிழ்நாடா மாத்துனீங்க. இப்ப தமிழ்நாடுன்றதா வெறும் அரசா மாத்த கூடாது. இது எங்களோட வன்மையான கண்டனம். இதை மீறினா நீங்க பின்விளைவு ரொம்ப அதிகமா சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆளும் அரசு தமிழ்நாடுன்ற பெயரை நீக்கிட்டு வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சிருக்கு. இதுக்காக இன்னைக்கு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமைக்கு காரணமே எல்லாம் என் பாட்டனுங்க செஞ்ச வேலை தான். என்ன அவன் வந்து தமிழர் கழகத்துக்கு திராவிட கழகம்னு பேரை வைக்கிறப்ப எவன்டா இங்க வந்து என்னடா பேரை வைக்கிறேன்னு செருப்பை கழட்டி அடிச்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? அன்னைக்கு பண்ண தப்புக்கு இன்னைக்கு பேரனுங்க நாங்களும் போராடிட்டு இருக்கோம். ஆளும் திராவிட அரசுக்கு இதை நாங்க கண்டனமாவும் சொல்றோம், ஒரு வந்து வேண்டுகோளாவும் கேட்கிறோம். தயவு செஞ்சு எங்களை போராட்டத்துக்கு தள்ளாதீங்க. இல்லையா தமிழ்நாடு அளவுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் கண்டிப்பா உறுதியா நடக்கும். ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க மொழி போராட்டத்தை. இந்த தடவை நில போராட்டத்தை தமிழர்கள் எப்படி கையில் எடுத்து போராட போறாங்க நீங்க கண்டிப்பா பாப்பீங்க.
வணக்கம். ஆத்தூர் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, நாம் தமிழர் கட்சி, சேலம் மாவட்டம். நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்ற பேர் விற்கிறதுக்கே நம்ம வந்து இப்போ போராடுற நிலைமையை வந்து இந்த திராவிட அரசு வந்து உருவாக்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடுன்றதே இருக்காது, ஃபுல்லாக பேரை மாற்றிடுவாங்க. இந்த அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடா சுடுகாடா மாறிடும். தமிழ்நாடு தமிழ்நாடாவே இருக்காது, சுடுகாடா மாறிடும். அதனால வந்து இப்போ ஆளும் திராவிட கட்சிக்கு வந்து நாங்கள் ஒரு வேண்டுகோளாக கேட்கறது என்னன்னா, தயவு செய்து இந்த அரசு போக்குவரத்து கழகத்தை கழகம் அப்படின்னு இருக்கிறத தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு தயவு செய்து மாத்திருங்க. இல்லைன்னா பெரிய புரட்சி வெடிக்கும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கு. ஆக்சுவலாக எப்படி இருக்கும்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கணும். ஆந்திராவில் அந்த மாநிலத்துக்கு என்ன பேரோ ஆந்திரா போக்குவரத்து கழகம்னு இருக்கு. கர்நாடகாவில் அந்த மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கு? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர் ஆளவில்லை. இதுதான் இதுக்கு காரணம். தமிழ்நாட்டை தமிழர் ஆளுன்னு இருந்தா இங்கே அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்திருக்குமா? தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து கழகம் தானே இருந்திருக்கணும். சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்க மக்களே.